ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா ஐவகை திணைகள் இருக்கு இல்லையா, அதோட கருப்பொருள்கள் வந்து தான் shortcut டில் வந்து பார்க்க போகிறோம். கருப்பொருள்கள் வந்து ஒன் மார்க்கில் வந்து கண்டிப்பாக நம்மளை கேட்பாங்க. இது வந்து ரொம்பவே பெரிய பாக்ஸ் மாதிரி தெரியுமா, இது படிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் நம்ம க்ளூ வச்சு படித்தா நம்ம வந்து இதை ஈஸியாக வந்து படிச்சிடலாம். ஒன் மார்க்லேயும் வந்து நம்ம மார்க் வாங்கிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கருப்பொருள் குறிஞ்சிக்கு வந்து பார்க்கலாம். தெய்வம் என்ன அப்படின்னா வந்து முருகன். மக்கள் வந்து வெற்பன், குறவர், குறத்தியர். உணவு வந்து மலை நெல் திணை. விலங்கு வந்து புலி, கரடி, சிங்கம். பூ வந்து குறிஞ்சி, காந்தல். மரம் வந்து அகில், வேங்கை. பறவை வந்து கிளி, மயில். அடுத்து வந்து ஊர் என்ன அப்படின்னா வந்து சிறுகுடி. நீர் வந்து அருவி நீர், சுனை நீர். பறை வந்து தொண்டகம். யாழ் வந்து குறிஞ்சி யாழ். பண் வந்து குறிஞ்சி பண். தொழில் வந்து தேன் எடுத்தல், கிழங்கு அகழ்தல். இது வந்து யாழும் பண்ணும் வந்து அஞ்சு இதுக்குமே கொஞ்சம் சிமிலராக தான் வரும். ஒரு குறிஞ்சினா இப்போ குறிஞ்சியாழ், முல்லைனா முல்லையாழ், மருதம் ம மருதம்னா மருதையாழ், இந்த மாதிரி தான் வரும். இதை வந்து நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். யாழும் பண்ணும் வந்து கொஞ்சம் ஈஸி தான். மித்ததுக்கு தான் வந்து நம்ம shortcut வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து குறிஞ்சிக்கு வந்து எதை ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து நீங்கள் மலையை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மலை இருக்கு இல்லையா, மலையை மட்டும் ஞாபகம் வச்சோம்னா நம்ம ஃபுல்லாத்தையுமே வந்து சொல்லிடலாம். மலை மேலே யார் இருப்பா? முருகன் தான் வந்து மலை மேலே வந்து கோச்சிட்டு போய் உட்காந்துருப்பார் இல்லையா, அவரை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தெய்வம் வந்து முருகன். அடுத்து வந்து மக்கள் வந்து வெற்பன், குறவர், குறத்தியர். இந்த மலை பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து என்ன சொல்லுவாங்க, மோஸ்ட்லி வந்து குறவர் குறத்தியர் தான் இருந்தால் இருப்பாங்க. அப்போ மலை பக்கம் இருப்பவங்க வந்து குறவன் குறத்தியர்னு வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அவங்களோட உணவு உணவு வந்து மலைநெல் திணை. இந்த மலை பக்கம் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, மலைநெல் மலைநெல் வந்து இதிலே வந்துருச்சு நெல், இந்த திணையை தான் வந்து அவங்க வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிட்றது வந்து அந்த காட்டுக்குள்ளே விளையிறத தான் வந்து சாப்பிடுவாங்க இல்லையா. அப்போ மலைநெல் திணை. மக்கள் வந்து வெற்பன் வந்து விட்டுட்டு அவங்க வந்து அந்த வெளியிலேருந்து, அதாவது நம்ம சாதாரண ஊர்லேருந்து ஒருத்தவங்க வந்து மலைப்பக்கம், அதாவது அவங்க வாழ்கிற பக்கம் வந்து போனாங்கன்னா அவங்கள வந்து வெறுப்பாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து வெற்பன் மக்கள் வந்து வெற்பன், குறவர், குறத்தியர். அவங்க உணவு மலைப்பக்கம் இருக்கவங்க என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னா வந்து மலைநெல் திணை. இதை தான் வந்து அங்கே விளையிற அந்த மலைப்பக்கம் விளையிற அந்த மலைநெல் திணை இதை மட்டும் தான் வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அவங்க வந்து புலி, கரடி, விலங்கு வந்து புலி, கரடி, சிங்கம். இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து அவங்க வந்து அந்த மலைப்பக்கம் இருக்கவங்க வந்து அந்த விலங்குக்கெலாம் வந்து பயப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க பிறந்ததுலேருந்தே அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா. கொடியமான கொடிய விலங்கு அப்படின்னா வந்து புலி, இந்த கரடி, சிங்கம் இதை தான் வந்து நம்மளுக்கு பார்த்தா வந்து கொஞ்சம் வந்து ரொம்பவே பயம் பயமாக இருக்கும். முயல், மான்லாம் கூட வந்து பயப்பட மாட்டோம். அது வந்து கொஞ்சம் பயம் இருக்கும். ஆனால் வந்து புலி, கரடி, சிங்கம் தான் வந்து ரொம்பவே ஒரு மோசமான விலங்கு. நம்மளை கடிச்சிடும் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பயப்படுவோம். மலை பக்கம் இருக்கவங்க வந்து அவங்க வந்து புலி, கரடி, சிங்கத்துக்கெல்லாம் வந்து பயப்பட மாட்டாங்க. புலி, கரடி, சிங்கம் இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இதை வந்து மிக கொடிய விலங்கு. அவங்கள வந்து அந்த மலை பக்கமே பிறந்ததுலேருந்து இருக்கனால அந்த இதுக்கு மூணுக்குமே வந்து பயப்பட மாட்டாங்க. அடுத்து வந்து பூ. பூ என்ன பூ அப்படின்னா வந்து குறிஞ்சி, காந்தல். இது வந்து குறிஞ்சி பூ வந்து அதிலே இருக்கிறதுனால வந்து அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து காந்தல். காந்தல் குறிஞ்சி பூ வந்து அங்கே வந்து அதிகமாக பூக்கும், எல்லா பூவுமே பூக்கும். குறிஞ்சி பூ வந்து அதிகமாக வந்து காய்க்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. காய்க்கும் அப்படின்னா வந்து காந்தல், சரிங்களா. அடுத்து வந்து மரம். மரம் என்ன அப்படின்னா வந்து அகில், வேங்கை. இது வந்து ஹில்லுன்னு வச்சுக்கோங்க. ஹில்லுனா என்னது? மலை. ஹில் அப்படின்னா வந்து அகில், ஹில்லு அகிலு, இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து உங்களுக்கு வேறு வேலை இருக்காது. ஹில்லில் ஹில் அதாவது ஹில் ஸ்டேஷனில் என்ன இருக்கோ அதுதான், அதை சுற்றுறது தான் அவங்களோட வேலை. வேலை அப்படிங்கிறது வந்து வேங்கைன்னு வச்சுக்கோங்க. ஹில்லில் வேலை பார்க்குறது தான் வந்து அவங்களோட வேலை. அப்போ அகில் வேங்கை. மரம் வந்து அகில் வேங்கை. அடுத்து வந்து பறவை. பறவை வந்து கிளி, மயில். இது வந்து முருகனை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படின்னா வந்து ம முருகனோட வாகனம் வந்து மயில்னு சொல்லுவாங்க இல்லையா. மயிலில் தான் வந்து அவர் சுற்றி வருவார். அப்போ மயில் மட்டும் இல்லைன்னா அவர் ம அப்போ மயில் மட்டும் இல்லைன்னா அவர் வாழ்க்கை வந்து கிழிஞ்சிரும் அப்படின்னு வந்து கிளி அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா ஒரு குழுக்கு தான். அடுத்து வந்து ஒரு ஊர் வந்து சிறுகுடி. அங்கே மலையில் இருக்கிறது வந்து ரொம்பவே சின்ன கிராமமாக தான் இருக்கும். அப்போ வந்து சிறுகுடி, அவ்வளோ பெரிய ஊரெல்லாம் வந்து இருக்காது, சின்னதாக தான் வந்து இருக்கும். அடுத்து வந்து நீர். நீர் வந்து அருவி நீர், சுனை நீர். அவங்க அந்த மலைப்பக்கம் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அருவியில் விழுகிற நீரை தான் வந்து குடிப்பாங்க. அது வந்து எப்படி இருக்கும்? சுவையாக இருக்கும். அப்போ வந்து அருவி நீர், சுனை நீர். சுவையாக இருக்கிறதும் வந்து சுனை நீர். அதனால் அவங்க தொண்டைக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராது. பறை அப்போ வந்து தொண்டகம், தொண்டைக்கு வந்து ப்ராப்ளம் வராது. அப்போ யாழ் வந்து குறிஞ்சியாழ், பண் வந்து குறிஞ்சி பண். இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது தொழில் வந்து தேனெடுத்தல், கிழங்கு அகழ்தல். இது வந்து காட்டு அந்த மலை பக்கம் இருக்கவங்க என்ன அந்த தேன் தான் வந்து அதிகமாக எடுத்து சாப்பிடுவாங்க. அடுத்து வந்து கிழங்கை வந்து வேக வச்சு சாப்பிடுவாங்க. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மலைப்பக்கம் இருக்கிறது வந்து தேனும் இந்த கிழங்கு வந்து ஈஸியாக வந்து கிடைக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து முல்லை. முல்லைக்கு வந்து முல்லைப்பூவவே வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு முல்லைப்பூ நட்டால் வந்து எவ்வளோ ஒரு கஷ்டப்படும் கஷ்டப்பட்டு வளரும் அப்படிங்கிறத வந்து இந்த ஃபுல்லாகவே வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். கருப்பொருளை வந்து ஃபுல்லாக ஞாபகம் வச்சுக்கலாம். முல்லைப்பூவை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லைப்பூவை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நட்டு வைக்கிறோம் அப்படின்னா வந்து அது எப்படி வளரும் அல்லது என்ன ஆகும் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியாது. அப்போ திரு திருன்னு வந்து முழிச்சுக்கிட்டே தான் வந்து அதை வைப்போம். எப்படி வந்து தோன்றும் அப்படிங்கிறது வந்து தெரியாது. இப்போ வந்து மக்கள் வந்து தோன்றல், அந்த தோன்றதுக்கு வந்து நம்ம யார்கிட்ட வந்து ஐடியா கேட்போம்? நம்ம ஆயா கிட்ட தான் வந்து ஐடியா கேட்போம். அது எப்படி வந்து நடலாம், அதுக்கு வந்து என்னென்ன ஒரு பாதுகாப்பு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஆயர் ஆட்சியர்கிட்ட தான் வந்து நம்ம வந்து கேட்போம். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து மக்கள் வந்து தோன்றல், ஆயர், ஆய்ச்சியர். அதுக்கடுத்து வந்து அது வந்து தோன்றது ஒரு வரம். எப்போ தோன்றும்? அது வந்து சாயங்காலம் தோன்றும் அப்படிங்கிறது வந்து வரம். வரம் அப்படிங்கிறது வந்து வரகுன்னு வச்சுக்கோங்க. சாயங்காலம் அப்படிங்கிறது சாமை. அப்போ உணவு வந்து வரகு, சாமை. நெக்ஸ்ட்டு வந்து விலங்கு. விலங்கு வந்து முயல், மான், புலி. அது வந்து நம்ம முல்லைப்பூ நட்டால் மட்டும் பத்தாது, அதுக்கு வந்து நல்ல ஒரு முயற்சி எடுக்கணும். அப்போ தான் வந்து ஒரு மாற்றம் வரும். அல்லது அது அந்த செடி வந்து நம்ம நட்டு வச்சது வந்து அழிஞ்சு போயிடும். அப்போ முயன்று அப்படிங்கிறது வந்து முயல், மாற்றம் வரும் அப்படிங்கிறது வந்து மான்னு வச்சுக்கோங்க. அழிஞ்சிரும் அப்படிங்கிறது வந்து ரைமிங்காக புலி. முயல், மான், புலி. சரி, அடுத்து வந்து நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சாச்சு. அதுக்கடுத்து வந்து முல்லைப்பூ தோன்றிருச்சு அப்படிங்கிறது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பூ வந்து முல்லை தோன்றிருச்சு. தோன்றதுக்கப்புறம் என்ன வரும்? அது வந்து காய் காய் பூக்கும் இல்லையா? நம்ம வந்து அதுக்கு வந்து ஃபுல்லாக அந்த ஸ்டேஜ் நட்டு வச்ச ஸ்டேஜில் வந்து அது ஒரு காய் பூக்கும் இல்லையா? அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து கொன்றை காயா. அடுத்து வந்து பறவை. பறவை நம்ம செடியை நட்டு வச்சா மட்டும் பத்தாது, அதை வந்து காட்டுக்கோழி அந்த கோழிக்கிட்டேருந்து வந்து கோழி வாய் வைக்காமல் பார்த்துக்கணும். கோழி வந்து பிச்சு போட்டுருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ வந்து பறவை வந்து காட்டுக்கோழி, மயில். அடுத்து வந்து ஊர் வந்து என்ன அப்படின்னா வந்து சேர் பக்கம் நல்லா சேத்து மண்ணாக இருந்தால் வந்து அந்த செடியெல்லாம் நல்லா வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? செடி வந்து சேர் சேத்து மண், இந்த களிமண் இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மண்ணில் போட்டோம்னா வந்து நல்லா வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து சேரி, பாடி. ஊர் வந்து பாடி, சேரி. அதுக்கடுத்து வந்து நீர். நீர் வந்து நம்ம காட்டாறு மாதிரி விட்டோம்னா, அதாவது காட்டை காட்டில் இருக்க ஆறு மாதிரி ஊற்றுனோம்னா வந்து செடி வந்து சாஞ்சு போயிடும். நம்ம லேசாக அதுக்கு வந்து தண்ணி எப்படி விடணுமோ ஒரு ஃபோர்ஸாக விட்டோம்னா வந்து என்ன செடி வந்து சாஞ்சு போயிடும்.
அதையும் ஒரு பக்குவமாக வந்து விட்டால் தான் வந்து செடி வந்து நல்லா வளரும், சாயாமல் வந்து வளரும். அப்போ காட்டாறு மாதிரி விடக்கூடாது, ஆற்றுல வர தண்ணி மாதிரி அந்த செடிக்கு வந்து தண்ணி விடக்கூடாது அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அந்த நீர் வந்து காட்டாறு. அடுத்து வந்து பறை. பறை வந்து ஏறு பொற்பறை, அது வந்து நல்லா ஏறி வரும். நம்ம இவ்வளோலாம் வந்து பண்ணினோம்னா நல்லா ஏ பூ பூ வந்து நல்லா ஏறி, அதாவது வளரும் இல்லையா, அதை வந்து ஏறு அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து யாழ் வந்து முல்லையாழ், பண் வந்து முல்லைப்பண். அடுத்து வந்து தொழில். தொழில் வந்து ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல். இதை ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்ம வந்து முல்லைப்பூ வந்து நல்லா ஒரு நல்லா கொஞ்சம் வளர்த்தியாக வந்துருச்சு. ஒரு ஸ்டேஜுக்கு வந்து ஒரு பாதி நல்லா பூ பூக்கிற முடியே வந்துருச்சு. அப்போ நல்லா ஏறி வந்து வ வந்துருச்சு. அதை வந்து அடுத்து வந்து நம்ம அதை அதை வந்து நல்லா காய் அதை பாதுகாத்து வளர்த்தோம்னா வந்து அது நல்லா வந்து பூக்கும் அப்படிங்கிறத வந்து வச்சுக்கோங்க. அப்போ ஏறு தழுதல், நிறை மேய்த்தல். சரிங்களா? தொழில் வந்து ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல். நிறைஞ்சி நல்லா வந்து நல்லா வந்து காய் வந்து பூத்துருச்சு, பூ வந்து பூத்துருச்சு, நிறை நல்லா நிறைஞ்சு வந்துருச்சு அப்படிங்கிறது வந்து நிறை மேய்த்தல் அப்படிங்கிறது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மருதம். அதுக்கடுத்து வந்து மருதம். மருதத்தோட தெய்வம் யார் அப்படின்னா வந்து இந்திரன். இது இதுக்கு என்ன க்ளூனா விவசாயம் பண்ணுறது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திரன் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு அப்படின்னா வந்து இந்திக்காரனுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டோட விவசாயம் வந்து தெரியாது, விவசாயத்தை பற்றி வந்து தெரியாது. அப்போ தெய்வம் வந்து இந்திரன் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மக்கள், அந்த விவசாயம் பார்க்குறவங்க விவசாயம் பார்க்குறவங்கள என்ன சொல்லுவாங்க, ஊர் மக்கள் வந்து உழவர் உழத்தியர்னு தான் வந்து சொல்லுவாங்க. அப்போ ஊரன், உழவர், உழத்தியர். விவசாயம் அப்படின்னா வந்து உழவர் உழத்தியர் வந்து ஞாபகம் வந்துடும். அப்போ வந்து அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து உணவு. உணவு வந்து செந்நெல், வெண்ணெல். இந்த மலைப்பக்கம் இருக்கவங்க தான் அந்த குறிச்சிக்கு சொன்னேன் இல்லையா, மலைப்பக்கம் இருக்கவங்களுக்கு வந்து மலை நெல். இந்த விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வந்து செம்மையான நெல், அதாவது செம்மையான ஒரு நெல், புத்தம் புது அவங்களே செடியை நட்டு வந்து ஒரு செம்மையான நெல்லை வந்து விதைப்பாங்க. அப்போ செந்நெல் வெண்ணெல் ரெண்டுமே வந்து அவங்க வந்து விதைப்பாங்க. அடுத்து வந்து விலங்கு. விலங்கு வந்து எருமை, நீர்நாய். அந்த வயலை காக்கிறதுக்கு வந்து, அதாவது அந்த விவசாயம் பண்ணுறதுனா வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதை வந்து எது எல்லாத்துலேயுமே வந்து பாதுகாத்து வச்சாதான் வந்து அது வந்து நல்லா ஒரு நல்லா வளரும் இல்லையா. அதில் அதை எங்கே வந்து கா பாதுகாக்கணும் அப்படின்னா வந்து நாய்கிட்டையும் அந்த எருமைக்கிட்டையும் வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லது இந்த எருமைனா வந்து விவசாயம் பண்ணுற அந்த நிலத்துல வந்து எருமை போய் மிதிச்சிச்சுன்னா என்ன ஆகும்? ஒன்றுமே அந்த நிலம் வந்து கெட்டு போயிடும் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இதில் வந்து விவசாய அந்த நிலத்துல வந்து எருமையும் நீ நாயும் வந்து விட மாட்டாங்க அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நாயை வந்து பாதுகாக்கிறதுக்கு தான் வந்து வச்சுருப்பாங்க, எருமையை வந்து விட மாட்டாங்க அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பூ வந்து செங்கழுநீர் தாமரை. அந்த விவசாயம் பண்ணுற நிலத்துல தான் வந்து செம்மையான ஒரு தாமரை பூ. தாமரை பூ வந்து எங்கேயுமே அவ்வளோக்கா வளராது. நல்ல ஒரு விவசாயம் பண்ணுற நல்ல நீரில் தான் வந்து வளரும் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ செம்மையான நீரில் தான் வந்து அந்த தாமரை பூ வந்து பூக்கும் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மரம். மரம் வந்து மருதம். இதில் வந்து மருதம் அப்படிங்கிறனால மருதம்னு வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து காஞ்சி. நிலம் வந்து காஞ்சி போச்சுன்னா வந்து அது ஒன்றுத்துக்குமே ஆகாது. விவசாயம் பண்ணுற நிலம் வந்து காஞ்சி போச்சுன்னா ஒன்றுத்துக்கும் ஆகாது. அப்போ வந்து காஞ்சி மருதம் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பறவை வந்து நாரை, நீர்க்கோழி, அன்னம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து அந்த நாற்று நடுவாங்க இல்லையா, அதை வந்து நாரைன்னு வச்சுக்கோங்க. நாற்று நடுற நீர் நீர் அந்த அந்த நாற்று நடுற நீர் வந்து சுத்தமாக அந்த சுத்தப்படுத்தி வந்து வச்சாதான் வந்து அன்னம். அன்னம்னா அந்த சோறு இருக்கு இல்லையா, நெல்லில் தான் வந்து விதைப்பாங்க இல்லையா, அன்னம்னா சோறுன்னு சொல்லுவாங்க இல்லையா. சாப்பாடு வந்து ரொம்பவே ஒரு ருசியாக நல்ல நீரில் வந்து செஞ்சால் தான் அந்த அன்னம் வந்து ரொம்பவே ருசிக்கும் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஊர் வந்து பேரூர், மூதூர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து அந்த விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பேரும் வந்து அவங்க முதுமையான காலத்துலேயும் வந்து ஒரு நல்ல பேரோட வந்து வாழ்வாங்க. அப்போ ஊர் வந்து பேரூர், மூதூர். நெக்ஸ்ட் வந்து நீர் வந்து மனை, கிணறு, பொய்கை. அவங்க அந்த விவசாயம் பண்ணுறவங்க மோஸ்ட்லி வந்து கிணறு வந்து வச்சுருப்பாங்க. பொய்கை அவங்க வந்து எந்த ஒரு பொய்யுமே வந்து சொல்ல மாட்டாங்க. அந்த அவங்களோட அந்த விதைக்கிற அரிசியாக இருக்கட்டும் அல்லது எதுவாக அவங்க என்ன ஒரு விதைக்கிறாங்களோ அதில் வந்து எந்த ஒரு விற்பனைக்கு வந்து எந்த ஒரு பொய்யுமே அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க. அவங்க கை வந்து ஒரு ரொம்பவே சுத்தமானது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா. அந்த கையால் வந்து நாற்று நட்டு அந்த நெல் விதைச்சி அந்த அதுலேருந்து அரிசி வர்றது அவங்க கையை வந்து ரொம்பவே ஒரு அற்புதமானது அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பொய்கை அப்படிங்கிறது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பறை. பறை வந்து மணமுலா நெல்லரி கிணை. அவங்க திருமணத்துக்கெலாம் வந்து அந்த விவசாய தோட்டம் வச்சுருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட நெல்லில் தான் வந்து சாப்பாட்டு ஆக்கி போடணும் அப்படின்னு வந்து ரொம்பவே ஒரு ஆசைப்படுவாங்க. ஏதாவது ஒரு திருமணம் வந்து வச்சாங்கன்னா அவங்க செய் அவங்களோட நிலத்துல விளையிற நெல்லை வச்சு தான் வந்து சாப்பாடு போடணும் அப்படிங்கிறது வந்து ஆசைப்படுவாங்க. அப்போ திருமணம், மணவிழா, மணவிழா அப்படிங்கிறது வந்து மணமுழா அப்படிங்கிறது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நெல்லரி கிணை, அவங்க அந்த நெல்லில் தான் வந்து சாப்பாடு போடணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுவாங்க. அடுத்து வந்து யாழ் வந்து மருதையாழ். அடுத்து வந்து பண்ணும் வந்து மருத பண்ணு, ரெண்டுமே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து தொழில் வந்து நெல்லறிதல், களை பறித்தல். இது வந்து விவசாயம் அப்படின்னாலே வந்து நெல் களை பறித்தல் தான் வந்து நம்மளுக்கு டக்குன்னு வந்து ஞாபகம் வரும். அதனால் வந்து இதை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து நெய்தல். நெய்தல் வந்து தெய்வம் வந்து வருணன். நெய்தல் அப்படின்னாலே வந்து கடலும் கடலும் சார்ந்த இடம் தானே. அப்போ கடலை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். கடல் அப்படின்னா வந்து எப்போ புயல் வரும் எப்போ வெள்ளம் வரும்னே நம்மளுக்கு தெரியாது. அப்போ வந்து தெய்வம் வந்து வருணன், எப்போ வரும்னு தெரியாது, அதான் வந்து வருணன். அடுத்து வந்து மக்கள் வந்து சேர்ப்பன், பரதன், பரத்தியர். அவங்க வந்து எப்போ வந்து வீட்டுக்கு வந்து சேருவாங்கன்னே தெரியாது. மக்கள் வந்து அப்போ வந்து சேர்ப்பன் எப்போ வந்து சேருவாங்க, வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறது வந்து தெரியாது. அதை வந்து சேர்றது அப்படிங்கிறது வந்து சேர்ப்பன். அடுத்து வந்து பரதன், பரத்தியர். அவங்களோட வேலை வந்து இப்போ இன்றைக்கி இந்த டயத்துக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. எப்போ வேணால் ரத்தாகலாம், அந்த வேலை வந்து ரத்தாகலாம். ஏன்னா கடலில் வெள்ளம் வந்தால் வந்து அவங்க வந்து அந்த கடலுக்கு வந்து போக முடியாது. அப்போ ரதம் ஆயிரும், அதாவது ரதம்னா முடிஞ்சிடும் அப்படின்னு, அந்த வேலை வந்து கேன்சல் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பரதன், பரத்தியர். அடுத்து வந்து உணவு வந்து மீன், உப்புக்கு பெற்ற பொருள். அவங்க கடல்னாலே நம்மளுக்கு வந்து மீன், அந்த உப்புக்கு உப்பு அப்படிங்கிறது வந்து ஞாபகம் வந்துடும். கடல்னாலே உப்பு, உப்புக்கு பெற்ற பொருள். அவங்க அந்த உப்புக்கு வந்து என்ன விலை வைக்கிறாங்களோ அவங்க அதை வச்சு தான் வந்து அவங்க வந்து அந்த ஒரு நாளை வந்து ஓட்டுவாங்க. அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து வேலையே. அதில் வர கூலி வச்சு தான் வந்து அவங்க சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து விலங்கு. விலங்கு வந்து முதலை, சுறா. கடலில் தான் வந்து முதலோட அந்த தலை தலை எது, அந்த கடலுக்கு வந்து தலை எது, சுறா தான் வந்து அதோட தலைவன் மாதிரி அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சுறா தான் வந்து கடலுக்கு மீன், இந்த தவளை இதெல்லாம் இருக்கும். ஆனால் எந்த பெரிய பெரிய விலங்கு ஒரு தலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சுறா தான் வந்து அதுக்கு வந்து கடலுக்கே ஒரு தலை அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தலை முதலை, சுறா. அடுத்து வந்து பூ வந்து தாழை, நெய்தல். நெய்கிறது கடல் பக்கம் அப்படின்றதுனா அந்த வலையை தான் வந்து நெய் நெய்வாங்க இல்லையா, வலை வந்து நெய்கிறது அவங்களோட வேலையிலையும் ஒரு வேலை. அப்போ நெய்தல், தாழை. அடுத்து வந்து மரம் வந்து புன்னை, ஞாழல். ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த பீச்செல்லாம் வந்து லீவ் விட்ருவாங்க இல்லையா, அப்போ ஞாயிறு அப்படிங்கிறது வந்து ஞாழல் அப்படின்னு வச்சுக்கோங்க. அங்கே இருக்கவங்களாம் வந்து எப்பயுமே ஒரு ஸ்மைலோட யார்கிட்டையுமே வந்து ஒரு எரிஞ்சோ எரிஞ்சு வந்து விழுக மாட்டாங்க. நல்ல ஒரு புன்னகையோடு வந்து வியாபாரம் வந்து செய்வாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மறை வந்து புன்னை ஞாழல், ஞாயிற்றுக்கிழமை புன்னகையோடு வந்து இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்காங்க. அடுத்து வந்து பறவை. பறவை வந்து கடற்காகம். கடல் பக்கம் வந்து காகம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்து கடல் காகம். அடுத்து வந்து ஊர். ஊர் வந்து அந்த பட்டினம் பக்கம், அந்த கடல் பக்கம் உள்ள ஏரியாலாம் வந்து பட்டினம் பக்கம், மீனம் பக்கம் இந்த மாதிரி தான் வந்து வைப்பாங்க இல்லையா? அப்போ பட்டினம் பக்கம் வந்து ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அடுத்து வந்து நீர் வந்து மணற்கிணறு உவர்களி. அந்த தண்ணி வந்து ரொம்பவே ஒரு உவர்ப்பாக இருக்கும். அந்த பீச்சு தண்ணி வந்து ரொம்பவே உவ உவர்ப்பாக இருக்கும், துவர்ப்பாக இருக்கும் இல்லையா? அதை வந்து உவர்களி அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து கிணறு மாதிரி இருக்காது. அந்த கிணறு வந்து கிணறு வந்து வேறு, கடல் வந்து வேறு. இப்போ கடல் பக்கம் இருக்கிறது வந்து கிணறாக வந்து இருக்காது இருக்காது அப்படிங்கிறது வந்து ஆப்போசிட்டாக வச்சுக்கோங்க. அப்போ மணற்கிணறு, உவர்களி. அடுத்து வந்து பறை வந்து மீன் கோட்பறை. மீன் மீன் தான் அவங்களுக்கு வந்து மெயின். அப்போ மீன் கோட்பறை. அடுத்து வந்து யாழ். யாழ் வந்து விளரியாழ். அவங்களோட விளைச்சலே வந்து அந்த மீன் மீன் விற்கிறதான் வந்து அவங்களோட விளைச்சல். அப்போ வந்து யாழ் வந்து விளரியாழ். அவங்களுக்கு வந்து அந்த மீன் விளையலைன்னா வந்து வியாபாரம் வந்து இருக்காது அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ யாழ் வந்து விளரியாழ், வியாபாரம் வந்து யாருக்கும் கிடையாது அப்படிங்கிறத வச்சுக்கலாம். விளரி யாழ். அடுத்து வந்து பண் வந்து செவ்வழி பண். அவங்க வந்து கடல் பக்கம் போகிற எந்த வழியில் வந்து போகிறோம், கடல் வந்து நீராக தான் இருக்கும். இங்கிட்டு போகணும் அங்கிட்டு போகணுன்னுலாம் வந்து தெரியாது. அந்த வழியே வந்து கடல் அந்த நீர்த்து நீருக்குள்ளே வந்து வழி தெரியாது. அவங்களாம் நம்ம தண்ணிக்குள்ளே போகிறது தான் வந்து அவங்களுக்கு ஒரு வழி அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ செவ்வழி பண். அவங்களோட தொழில் அப்படின்னா வந்து மீன் பிடித்தல், உப்பு விளைத்தல். கடல் பக்கம் இருக்கவங்க வந்து மீன் பிடித்தல், அந்த உப்பு விளையாத தான் வந்து தொழிலாக வந்து வச்சுருப்பாங்க. இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பாலை. பாலை வந்து கொற்றவை. இதை வந்து பாலை அப்படிங்கிறது வந்து பாலைவனத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பாலைவனத்தில் வந்து மோ மோஸ்ட்லி வந்து யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா? பா அடைஞ்ச பாலைவனமாக தான் வந்து இருக்கும். அவங்க கொள்ளையடிச்சா கூட, நம்ம இப்போ பாலைவனத்துக்கு போகிறோம்னா நம்மகிட்ட வந்து யாராவது கொள்ளையடிச்சா கூட நம்மளுக்கு வந்து தெரியாது. அப்போ கொள்ளையடிக்கிறது அப்படிங்கிறது கொற்றவை. அந்த தெய்வம் வந்து கொற்றவை. அடுத்து வந்து அவங்க மக்கள் வந்து எயினர் எயிற்றியர். அந்த திருடங்க வந்து நம்ம ஏச்சினா ஏச்சி தான் நம்மள்ட்ட வந்து திருடனை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலை பக்கம் நம்ம வந்து போகிறோம் அப்படின்னா நம்மளை வந்து திருடர் வந்து பிடிக்கிறாரு அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க வந்து நம்மளை ஏசி தான் வந்து அந்த பொருளை வந்து பறிப்பாங்க. அப்போ எயினர் எயிற்றியர். பாலைக்கு வந்து நம்மளை ஒரு ஆள் நம்ம வந்து பாலைவனத்துக்கு போகிறோம், நம்மகிட்ட வந்து கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிறது, திருடனை வந்து நம்மகிட்ட கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கொள்ளையடிக்கிற வர வர்றப்ப நம்மளுக்கு என்னென்ன நடக்கும் அதை தான் வந்து இது ஃபுல்லாகவே, சரிங்களா? நம்மளை வந்து ஏச்சி தான் வந்து நம்மகிட்ட இருக்க பொருளை வந்து சூறையாடுவாங்க. அப்போ உணவு வந்து சூறையாடல் வரும் பொருள். அதுக்கடுத்து வந்து விலங்கு. விலங்கு நம்மகிட்ட வந்து பொருளை திருடுறப்ப நம்ம வந்து நம்ம வந்து எவ்வளோ தைரியமாக இருந்தாலும் வலி இழந்த யானை மாதிரி நம்மளோட வலிமையெல்லாம் வந்து போயிடும். அப்போ வலி இழந்த யானை.
அடுத்து வந்து பூ வந்து குரவம் பாதிரி. அந்த பாதியில் தான் வந்து நம்ம அந்த பாதையை நம்ம போகிற பாதையில் தான் வந்து அவங்க வந்து பறிப்பாங்க இல்லையா? அந்த திருடன் வந்து பறிப்பாங்க. அதாவது ராத்திரி அப்படியில் தான் வந்து ரொம்பவே பயமாக இருக்கும். ராத்திரியில் வந்து திருடன் வந்து வருவாங்க. அப்போ குரவம் பாதிரி, இப்போ ராத்திரி பாதையில் வந்து நம்மளை வந்து பறிப்பாங்க அப்படின்னு. நம்மளை பறி இந்த திருட வர பொருளை என்ன பண்ணுவாங்க? இழுப்பாங்க. இழுத்து இழு இழுக்கிறது அப்படிங்கிறது வந்து இழுப்பை பாலை. அடுத்து வந்து பறவை. பறை பறவை வந்து புறா பருந்து. அங்கே ஒரு காக்கா பருந்து கூட வந்து இருக்காது அப்படின்னு வந்து சொல்லுவோம் இல்லையா? திருடன் வந்து இப்போ நம்மளை பறிக்கிறப்ப என்ன ஒரு காக்கா குருவி கூட இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்களே. அதை அதை வந்து புறா பருந்து அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. காக்கா குருவி கூட இருக்காது, புறாவும் பருந்தும் தான் வந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கோம். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஊர் வந்து குறும்பு. அவங்க வந்து நம்மள்ட்ட வந்து என்ன பண்ணுவாங்க? ஒரு குறும்புத்தனம் பண்ணுவாங்க. அதாவது நம்மளை பிடிச்சி சே இழுத்து போட்டு அங்கிட்டு வந்து இழுத்து போட்டு என்ன பண்ணுவாங்க? நம்மகிட்ட வந்து வம்பிழுப்பாங்க இல்லையா? அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நீர் வந்து வற்றிய சுனை கிணறு. பாலைவனம்னாலே வற்றிய வற்றி தான் வந்து கிடக்கும். அப்போ வற்றிய சுனை. அடுத்து வந்து பறை. அவங்க வந்து நம்மகிட்ட பொருளை படைக்கிற பறிக்கிறப்ப நம்ம வந்து எப்படி போயிடுவோம்? துடி துடிச்சு போயிடுவோம். அப்போ பறை வந்து துடி. அடுத்து வந்து யாழ் வந்து பாலையாழ். இதை வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பண் பண் வந்து பஞ்சுரப்பண். அப்போ நம்ம அந்த நம்ம திருடன் வந்து ப பறிச்சுட்டு போயிட்டால் அப்போ நம்ம வந்து பஞ்சம் அந்த மாதிரி தான் வந்து இருப்போம். அப்போ வந்து பண் வந்து பஞ் பஞ்சுரப்பண். நம்ம வந்து பஞ்சம் அந்த மாதிரி ஆகிட்டோம். அப்போ பஞ்சுரப்பண். தொழில் வந்து வழிப்பறி நிறைக்கார நிறை கவர்தல். நம்மள்ட்ட வந்து வழிப்பறி பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்மகிட்ட இருக்க பொருளை வந்து கவர்ந்துட்டு, அதாவது எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி எடுக்கிறதான் வந்து கவர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ நம்மகிட்ட இருக்க பொருளை வந்து கவர்ந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போ வழிப்பறி நிறை கவர்தல். இதான் வந்து அவங்களோட தொழில். பாலைவனத்துக்கு வந்து பாலைவனத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். நெய்தலுக்கு வந்து கடலை கடலை வந்து ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். அடுத்து வந்து மருதம் வந்து விவசாயம். முல்லை வந்து முல்லைப்பூவை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிஞ்சி வந்து முருகனும் மலையும். முருகன் வந்து மலையில தான் வந்து இருப்பார், கோச்சிட்டு போயிட்டு இருப்பார் இல்லையா? அப்போ முருகனை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அஞ்சுக்கும் வந்து ஒன்று ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஃபுல்லாத்தையும் வந்து ஈஸியாக வந்து சொல்லிடலாம். நம்மளுக்கு வந்து டக்குன்னு அந்த இடத்துல வந்து ஞாபகம் வரும். இதை வந்து ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக வந்து புரியும். பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.